Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 30-09-2024 புரட்டாசி 14ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு ஏற்படக்கூடிய செலவுகளுக்கெல்லாம் கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம் என்பதை மட்டும் யோசித்தால் போதும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல முயற்சி எடுக்கக்கூடிய காலகட்டம். சிறு பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். அந்த பயணங்களில் புதிய அறிமுகங்கள் காணப்படலாம். புதிய தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை ஒன்று மாறக்கூடிய அமைப்பு. ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் தரும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடை டக்கென்ற நிவர்த்தி ஏற்படும். சுபகாரிய தடைகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். வாகனங்களில் மட்டும் வித்தைகள் காட்டாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகம், தொழில் ஏற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில், வியாபாரம், படிப்பு மிகப்பெரிய ஏற்றம். பூமி சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. தொழிலில் ஏற்றம் பெறக்கூடிய நல்ல காலகட்டத்திற்கு உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய நல்ல அமைப்பு. வார்த்தைகளில் மட்டும் அதீத கவனமாக இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். இன்றைய நாள் கண்டிப்பாக பழைய கடனை பைசல் செய்வதற்குண்டான முயற்சி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றம். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் நிவர்த்தி.
குடும்பத்தில் சந்தோஷம் அனுகூலம் காணப்படும். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். இரத்த பந்த உறவுகளில் இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். வாகனத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் ஏற்றத்தை பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்கள் சுபவிரய பிராப்தம். செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அனாவசிய செலவுகளை மட்டும் தவிர்த்து கொள்வது புத்திசாலித்தனம். இடமாற்றத்திற்குண்டான நல்ல அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். புதிய முயற்சிகள் வியாபாரத்திலும் சந்தோஷத்திலும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். எடுத்த காரியத்தில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாகிறது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த வியாபாரம் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை மனதில் தெளிவியும் சந்தோஷத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். வியாபார சம்பந்தப்பட்ட பெரிய அளவுக்கு பணவரவுக்கு உத்தரவாதம் தரும். பிள்ளைகள் விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கக்கூடிய நாள். தைரியமாக முன்னேற்றம் செல்லக்கூடிய அமைப்பு. அசையாமசையா பொருள் சேர்க்கை, வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு தெளிவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பெற்றோர் பெரியோர்களிடம் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பது உங்களுடைய கடமை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு தொல்லையாக எடுத்து பார்ப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். புதிய அறிமுகங்கள் உள்ளூரிலும் சரி வெளியூரிலும் சரி பயணங்களிலும் சரி கவனம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு வெற்றியும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தை பெற்றுத்தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் வாகனங்களிலும் தேக ஆரோக்கியத்திலும் அதிக கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். பெரியவர்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை. வியாபாரத்தில் இருந்த ஏற்றங்கள் மனதில் தெளிவையும் சந்தோஷத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியாருடைய தேகாருக்கும் சிறிது கவனம். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். தேவையில்லாத பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தைரியம், தன்னம்பிக்கை எடுக்கக்கூடிய காலகட்டம். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி. உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனை தீரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.